Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே உள்ள ஆவுடையார் கோவில் தாலுகா அறமடக்கியில் புனித சந்தன மாதா கோவில் ஆடு திருவிழா ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா அறமடக்கியில் அமைந்துள்ள புனித சந்தன மாதா திருக்கோவிலின் ஆடி மாத திருவிழா வருட வருடம் அதி விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கடந்த இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. ஒவ்வொரு நாளும் மண்டகப்படிக்காரர்கள் புனித சந்தன மாதா ஆலயத்தில் ஜெபம் செய்து இரவு ஆறு மணி அளவில் சப்பர தேரில் புனித மிக்கேல் ஆண்டவர் சந்தன மாதா ஆலயத்தில் இருந்து தூய மிக்கேல் ஆண்டவர் கோவில் வரை சப்பர தேர் இழுக்கப்பட்டு சுமார் அரை கிலோமீட்டர் நிலம் தேர் பவனி வந்து பிறகு சந்தன மாதா ஆலயத்தை அடைந்தது. பொதுமக்கள் வழிபட்டு வந்த நிலையில் இறுதி நாளான இன்று சிறப்பான ஐந்து சப்பரத்தில் தேர்பவனி நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முப்பதற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மண்டகப்படைத்தாரர்கள் சப்பரங்களை சுமந்து ஜெபம் செய்து புனித சந்தன மாதாவை வழிபட்டு சென்றனர். இறுதியில் அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அன்னதான நிகழ்வில் பங்கு பெற்றனர். முதல் நாள் நிகழ்வை தஞ்சாவூர் மறைமாவட்ட வேந்தர் தஞ்சை ஜோதி நல்லப்பன் அவர்களும், அதனைத் தொடர்ந்து பங்கு தந்தைகள் டொமினிக் சாவியோ, ஸ்டாலின், சகாய பிரவீன் இன்பர்ட், ஜோதிபர் இமானுவேல், மார்க் சந்தனராய், ஆரோக்கியசாமி, எரேமியா தாமஸ், ஜூட் பால்ராஜ் ஆகியோர் ஜெப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இறை பணி செய்தார்கள்.
ஆசி பெற்றாரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். மன்றாட்டை கேட்டருளும். இறையருள் நிறைந்த புனித சந்தனத்தாயே, இல்லற வாழ்வை புனிதப்படுத்த இறைவன் மட்டில் தனித்த பக்தி பற்றுதலோடு நடக்க திருவுளம் கொண்டீரே. நாங்களும் இல்லற வாழ்வின் மேன்மையையும் கடமையையும் உணர்ந்து.